அன்பான போட்டித் தேர்வர்களே, இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச போகிறேங்க. அதென்ன முக்கியமான விஷயம், யாரும் சொல்லாத விஷயமான்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, யாரும் சொல்லாத விஷயந்தாங்க. போட்டித் தேர்வுக்கு படிக்கும் தேர்வர்களிடம் அதிகமாக உருவாகி வரும், புதிதாக உருவாகி வரும் யூடியூப் கலாச்சாரத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யூடியூப்பில் படிச்சுக்கலாம்ங்கிற கலாச்சாரம் தாங்க. யூடியூப்பில் பார்த்துக்கலாம்ங்கிறது வேறு, யூடியூப்பில் படிச்சுக்கலாம்ங்கிறது வேறு. இன்றைய சூழலில் யூடியூப்பில் இல்லாத டாப்பிக்கே இல்லைங்க. எது வேணும்னாலும், அதாவது அணுகுண்டு செய்வது எப்படிங்கிறதுலேருந்து சிட்டுக்குருவிகளை வீட்டுக்கு வர வைக்கிறது எப்படிங்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் வீடியோ உண்டுங்க. போட்டித் தேர்வு சப்ஜெக்ட்ஸ் என்ன விதிவிலக்கா? எந்த டாபிக் எடுத்தாலும் குறைஞ்சது 1000 வீடியோ இருக்குங்க. இதை புதுசு படிக்க வர்றவங்க அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுறது சரியா? அதுவும் பயிற்சி மையங்களுக்கு செல்லாமல் நேரடியாக யூடியூப்லேயே பார்த்துக்கலாங்கிற இந்த புது கலாச்சாரம் சரியா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. என்னதான் யூடியூப்ல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வீடியோக்கள் இருந்தாலும் ஒருவர் நேரடியாக வகுப்புக்கு போய் படிக்கிற மாதிரி வராதுங்க. மாணவர்களோடு சக மாணவனாக அமர்ந்து வகுப்பை கவனிப்பதற்கு இணையா, அந்த இடத்துலயே டவுட் கேட்டு அதை கிளியர் பண்ணுறதுக்கு இணையா எதுவுமே வராதுங்க. இதை பார்க்குற உங்களுக்கு நான் ஏதோ சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியில் வந்து சேருங்க அப்படின்னு சொல்கிறதா நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு எந்த பயிற்சி மையம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் போய் சேர்ந்து படிங்க. நேரடியாக பயிற்சி மையத்துக்கு போய் படிக்கிறதுல சில சங்கடங்கள் இருக்குங்க, இல்லைன்னு சொல்லலை. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு பஸ் பிடிச்சி ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி மறுபடியும் மாலை வீட்டுக்கு திரும்பி இப்படி பல சிரமங்கள் இருக்குது, மறுக்கலை. ஆனால் அப்படி நீங்கள் கற்றுக்கிறது தான் உங்களுக்கான வெற்றியை சாத்தியமாக்கும். யூடியூப்பில் படிக்கிறதுல நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு எப்போ வேணாலும் பார்த்துக்கலாங்கிறதே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தாங்க. ஒரு விதமான போஸ்ட்போன்மெண்ட் மென்டாலிட்டியை உங்களையும் அறியாமல் உங்களுக்கு கொண்டு வந்துடும். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யூடியூப்பில் பார்த்துட்டு இருப்பீங்க, லைட்டாக கண் அசரும், அப்படியே படுத்துட்டு பார்ப்பீங்க, அப்புறம் அப்படியே தூங்கி போயிடுவீங்க. இது இப்படியே தொடர்ந்ததுன்னா ஒரு ஆபத்து இருக்குங்க. கொஞ்ச நாளில் யூடியூப்ல ஸ்பீச்சுன்னு எதை கேட்டாலும் தூங்கி போயிடுறது, அல்லது யூடியூப்ல ஸ்பீச்சுன்னு எதையாவது கேட்டாதான் தூக்கம் வருங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிடுறது. இதுதான் ஸ்லீப் டிசார்டர் சிண்ட்ரோம்ங்கிறங்க. நார்கோலெப்சி, கேட்டப்ளாக்சி, இப்படி ஏகப்பட்ட ஸ்லீப் டிசார்டர் சிண்ட்ரோம் இப்போ புதுசாக வந்துகிட்டு இருக்கு. சரி, மூணாவது என்ன, தேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதை விரும்பி பார்க்குறீங்கிற டேட்டாவை பேஸ் பண்ணி ஏஐ அல்காரிதம், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்காரிதம், நீங்கள் சப்ஜெக்ட் சம்மந்தமான வீடியோவை பார்த்துட்டு இருந்தாலும் விளம்பரமாக அது பாப்பப் ஆகுங்க. உதாரணமாக பீரியாடிக் டேபிள் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, அப்போ பிரியாணி செய்முறை குறித்து ஒரு விளம்பரம் வரும். அதுவும் நான் ஸ்கிப்பபிள் அட்வர்டைஸ்மெண்ட்டாக வரும்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி பிரியாணி குறித்து நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணியிருப்பீங்க. ஸோ பீரியாடிக் டேபிள் கற்றுக்கலான்னு யூடியூப் பார்த்த நீங்கள் இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க, அல்லது பிரியாணி ஆர்டர் பண்ணியிருப்பீங்க. பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன, வடிவேலு காமெடி ஒன்று வருமே, கைப்புள்ள இன்னும் ஏண்டா முழிச்சிட்டு இருக்கிற தூங்குடான்னு அப்பிட் ஆயிடுவீங்க. ஃபோர்த் டிஸ்அட்வான்டேஜ், நான்காவது டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய யூடியூபர்ஸ் தேர்வர்களை மிஸ்கைடு பண்ற வீடியோஸை போட்டுட்டு இருக்காங்க. ஹிஸ்டரியா இந்த ஒரு வீடியோ போதும், பாலிட்டியா இந்த ஒரு வீடியோ போதும், ஒட்டுமொத்த ஜாகிரபியும் 2 மணி நேரத்தில் முடிஞ்சது, ஒட்டுமொத்த பாலிட்டியும் 3 மணி நேரத்தில் முடிஞ்சது. உண்மையிலுமே இது லட்சுமிகாந்தெல்லாம் கேட்டாருன்னா மருந்தை குடிச்சிருவாருங்க. இது எல்லாத்தையும் விட கொடுமை என்னன்னா, இந்த வீடியோவை போட்ட உடனே அவங்களே ஒரு 10-15 ஃபேக் ஐடியில் வந்து கடவுளே எங்க அறிவு கண்ணு திறந்த தெய்வமே கமெண்ட் போட ஆரம்பிச்சிருவாங்க. இதில் ஹைலைட் என்னன்னா, ஒரு பர்டிகுலர் ஐடி கடவுளே தெய்வமேன்னு மட்டும்தான் கமெண்ட் போடும். அந்த ஐடிக்கு அதுதான் ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளெட். இதை நம்ம பசங்க ஆதாரத்தோட டேட் வாரியா டைம் வாரியா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வந்து காமிச்சாங்க. போங்கடா போய் படிக்கிற வேலையை பாருங்கடான்னு நம்ம பத்தி விட்ட காமெடியெல்லாம் நடந்துச்சுங்க. நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்களேன். ஆனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த கமெண்ட்ஸ் காணாமல் கூட போயிருக்குங்க. சரி, அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்து உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. சரி, இந்த மாதிரி 2 மணி நேரத்தில் பாலிட்டி, 3 மணி நேரத்தில் ஜாகிரபிங்கிற வீடியோவில் கண்டென்ட் தரமாக இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லைங்க. ஃபுல்லாக ஃபேக்ட்ஸ், வெறும் ஃபேக்ட்ஸு ஃபேக்ட்ஸு ஃபேக்ட்ஸ். அதுலேயும் நிறையா தப்பும் தவறுகளும். TNPSC கான்செப்ட் பேஸ்ட் கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பித்து பல காலம் ஆகுது. For example, last group 2 prelims question paper பாருங்க. லாஸ்ட் group 4 கொஸ்டின் பேப்பர்லேயே 50 கேள்விக்கு மேலே கான்செப்ட் பேஸ்ட் கொஸ்டின்ஸ். அதுலேயும் லாஸ்ட் group1 question paper வேற லெவலுங்க. கிட்டத்தட்ட யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்டு நெருங்கி வந்திருக்கான். ஃபுல்லாக multiple statement type of questions. அதில் binary statement type, trinary statement டைப்புன்னு வேற லெவல். நீங்கள் வேணும்னா பாருங்களேன், வரப்போகிற group 1, group 2, group 2A combined prelims, அவ்வளோ ஏன் group 4 தேர்வு நல்லா தரமாக தான் இருக்கும். அதில் எப்படியும் 4-5 கொஸ்டின்ஸ் டிரான்ஸ்லேஷன் தப்பு, கொஸ்டின் ஃப்ரேம் ஒர்க் தப்புன்னு இருக்கும், அது வேற விஷயம், ஓகேங்களா. ஆனால் கொஸ்டின் பேப்பர் வேற லெவலில் இருக்கும், தரமாக தான் இருக்கும். அப்போது சப்ஜெக்டை புரிஞ்சு கான்செப்ட்ஸ்லாம் உள்வாங்கி படிக்காமல் இந்த மாதிரி வியூஸ்க்காக, சப்ஸ்கிரிப்ஷனுக்காக தப்பு தப்பாக தகவல்களோட போடுற வீடியோவை பார்த்து எக்ஸாம் பாஸ் பண்ண முடியவே முடியாதுங்க. ஆனால் பாருங்க, இந்த மாதிரி யூடியூப் வீடியோ பார்த்தெல்லாம் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாது, முறையாக ஏதாவது பயிற்சி மையத்துக்கு போய் பயிற்சி எடுத்தால் தான் பாஸ் பண்ண முடியுங்கிற உண்மை தெரியறதுக்குள்ள 2-3 வருடம் அல்லது 2-3 group 4 அவங்க கைவிட்டு போயிருக்குங்க. சரிங்க சார், யூடியூப் வீடியோவால் எந்த யூஸும் இல்லையா? அதையெல்லாம் பார்க்கக்கூடாதா? அதை பார்த்தெல்லாம் பாஸ் பண்ண முடியாதா? அப்புறம் எதுக்கு நீங்களே உங்கள் சேனலில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வீடியோ போட்டிருக்கீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். காரணம் இருக்குங்க. யூடியூப் வீடியோவை யார் பார்க்கலாம், யார் பார்க்கலாம்னு ஒரு கணக்கு இருக்குதுங்க. எப்போ பார்க்கலாம்னு ஒரு கணக்கு இருக்கு. முதல்ல யார் பார்க்கலாம்னு பார்ப்போமே.
இப்போ ஒரு ஆஸ்பிரண்ட்டுங்க முறையாக ஒரு வருடம் காலம் ஏதாவது ஒரு பயிற்சி மையத்தில் சேர்ந்து பயிற்சி எடுத்து 4-5 TNPSC தேர்வு எழுதி ஒரு கேள்வியில் 2 கேள்வியில் பார்டரில் போய் ஃபெயில் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நபர்கள் யூடியூப் வீடியோஸ் பார்க்கலாம். அவங்களுக்கு தெரியும் எந்த காணொலி மிக பயனுள்ள காணொலி, எந்த பாயிண்ட் எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியம், எந்த பாயிண்ட்ல தப்பு இருக்குன்னு அவங்களுக்கு தெளிவாக தெரியும். சரி, எப்பப்ப பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஆஸ்பிரண்ட், அதாவது அந்த வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆஸ்பிரண்ட் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு டிராவல் பண்றாருன்னு வச்சுப்போமே. உதாரணத்துக்கு சிவகங்கையிலிருந்து மதுரைக்கு போறாருன்னு வச்சுப்போம். அது என்றாவது ஒரு நாள் பயணமாக இருக்கலாம், அல்லது தினசரி பயணமாக கூட இருக்கலாம். ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு டாப்பிக்கை யூடியூப்ல போட்டுட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்தாருன்னா மதுரைக்கு போகிறதுக்குள்ள 3-4 டாபிக் கேட்டலாம். அதுவும் பிளே ஸ்பீடு 1.50 அல்லது 1.75ன்னு வச்சுட்டோம்னா ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் செஞ்ச மாதிரி ஆகிடுங்க. அடுத்த சுச்சுவேஷன் எப்போ யூடியூப் வீடியோ பார்க்கலாம்ங்கிறதுக்கு அடுத்த சுச்சுவேஷன், அந்த வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட் இருக்கார் இல்லைங்களா, 4-5 TNPSC எழுதி ஒரு மார்க் 2 மார்க்கில் ஒரு கேள்வி 2 கேள்வியில் விட்ட அந்த வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட் இருக்கார் இல்லைங்களா, ஒரு வேலையில் இருக்காருன்னு வச்சுப்போமே. அது தனியார் வேலையாக இருக்கலாம் அல்லது group 4 மாதிரி ஒரு அரசு வேலையாக இருக்கலாம். அவர் வேலையில் இருக்கும்போது, வேலைக்கு போகும்போது ஆஃபீஸ்க்கு புக் எடுத்துட்டு போய் படிக்க முடியுமா? அவ்வளோதான். அங்கே இருக்கிற எல்லாரும் உங்களை குறுகுறுன்னு பார்ப்பாங்க, வேற்று கிரக வாசிகள் மாதிரி பார்ப்பாங்க, அல்லது பார்வையிலேயே எரிச்சிடுவாங்க. இன்னும் சில ஆஃபீஸில் ஒரு சில பேர் இருக்காங்க, சூப்பருங்க டாப்பருங்க நல்லா படிங்கன்னு என்கரேஜ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு உங்கள் ஒர்க்லோடு அதிகமாக்கி ஒரு வழி ஆக்கிடுவாங்க. அப்போது அந்த மாதிரி சூழ்நிலையில் வேலை இல்லாத பொழுது அல்லது நாம் செய்ய வேண்டிய வேலையை முடித்த பிறகு, நல்லா கவனிங்க, வேலை இல்லாத பொழுது அல்லது நாம் செய்ய வேண்டிய வேலையை முடித்த பிறகு, ஏன்னா ஒரு வேலையில் இருந்துட்டு அதை சரியாக செய்யாமல் அங்கே ஓப்பி அடிச்சுக்கிட்டு படிக்கிறத நான் வந்து அட்வொகேட் பண்ணுறதே இல்லைங்க, நான் பரிந்துரைக்கிறதே இல்லை. ஸோ நமக்கான வேலைகளை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற நேரங்களில் காதில் மாட்டியிருக்கிறே தெரியாத அளவுக்கு ஒயர்லெஸ் மைக்ரோ ஹெட்ஃபோன்லாம் இப்போ வந்துருச்சுங்க. ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் யூடியூப்பில் சப்ஜெக்ட்ஸ் கேட்கலாம். இப்படித்தாங்க நம்ம யூடியூப்பை யூஸ் பண்ணணுங்க. சரிங்க சார், பயிற்சி மையம் போய் படிக்கணும், பயிற்சி மையம் போய் படிக்கணும்னு சொல்கிறீங்களே, பயிற்சி மையத்துக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் தானே யூடியூப் பார்க்குறோம்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகும் ஒரு அரசு அதிகாரி கனவா நனவாக்குறதுக்கு நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ அல்லது உங்கள் நலம் விரும்பிகளிடமோ நீங்கள் கடனை உடனே வாங்கியாவது ஃபீஸ் கட்டலாங்க. கடனை உடனே வாங்கியாவது சத்யா ஐ.ஏ.எஸ் அகாடமியில் ஃபீஸ் கட்டுங்கன்னு நான் சொல்லலைங்க. உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக எந்த பயிற்சி மையம் இருக்கோ அந்த பயிற்சி மையத்தில் ஃபீஸ் கட்டி படிங்கன்னு தான் சொல்கிறேன். கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. படிப்பதற்கான குறைந்தபட்ச பணம் தேவைதான். அதுவே உங்களால் முடியலன்னா உங்கள் நண்பர்களிடமோ நலம் விரும்பிகளிடமோ உறவினர்களிடமோ தாராளமாக கேளுங்க. இதில் உங்களுக்கு எந்த கில்ட்டு ஃபீலும் வேண்டாங்க.
ஈ என இரத்தல் இழிதன்று அதனினும் இழிதல் ஈயேன் என்பது அப்படின்னு ஒரு அழகான ஒரு புறநானூற்று பாடல் இருக்குதுங்க. ஈ என இரத்தல் இழிதன்று ஏன் தெரியுமா? நீங்கள் அப்படி யாசகம் கேட்டு பெற்ற பணத்தை ஊதாரித்தனமாக செலவு செஞ்சாதான் தப்பு, கேளிக்கைகளுக்கு செலவு செஞ்சாதான் தப்பு, பார்க்கு பீச்சுன்னு சினிமான்னு வெட்டியாக செலவு பண்ணாதான் உங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் வரணும். ஆனால் நீங்கள் உங்கள் தலைமுறை மாற்றத்துக்காக செலவு செய்ய போகிறீங்க. நினச்சி பாருங்கள். அப்படி ஒரு நண்பரிடமோ உறவினர்களிடமோ நலம் விரும்பிகளிடமோ கடன் வாங்கி படித்து நீங்கள் ஒரு டெப்டி கலெக்டர் ஆகிட்டீங்க, ஒரு டிஎஸ்பி ஆகிட்டீங்க, ஒரு முனிசிபல் கமிஷனர் ஆகிட்டீங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் உங்களுக்கு உதவுனவங்களை நீங்கள் மறந்துடுவீங்களா? அவங்களிடம் நீங்கள் பெற்றதை அவங்களுக்கு நீங்கள் திருப்பி அளிக்க மாட்டீங்களா? அதையும் தாண்டி உங்களை மாதிரியே ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுற எத்தனையோ பேருக்கு நீங்கள் உதவிங்க தானே. அப்போது இது ஒரு செயின் ரியாக்ஷனுங்க, சரிங்களா? அதனால் கடனுடனே வாங்கியாவது பயிற்சி மையங்களில் போய் ஃபீஸை கட்டி படிங்க. சரிங்க சார், பயிற்சி மையம் போய் படிக்கணும், பயிற்சி மையம் போய் படிக்கணும்னு சொல்கிறீங்களே, பயிற்சி மையம் போகாமல் படிக்க முடியாதான்னு கேட்டால் தாராளமாக படிக்கலாங்க. பயிற்சி மையத்துக்கே போகாமல் சொந்தமாக படித்து எத்தனையோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க கண்டிப்பாக யூடியூப் பார்த்து பாஸ் பண்ணவங்களா இருக்க மாட்டாங்க. பாலிட்டிக்கு லட்சுமியாதையும் கடந்து சுபாஷ் காஷ்யப், டிடி பாஸ்ன்னு பல புக்ஸை படித்து நோட்ஸ் எடுத்து படித்தவங்களா இருப்பாங்க. நல்ல வேவ்லென்த் இருக்கிற, சாதிக்கணுங்கிற வெறியோடு இருக்கிற சில பல நண்பர்கள் கம்பைன்டு ஸ்டடிஸ் செஞ்சு இந்த தேர்வுகளை பாஸ் பண்ணுறதும் உண்டு. அதுக்கு உதாரணம் தான் இளம் பகவத் ஐஏஎஸ். நல்ல மனைவி அமைவது மட்டும் வரம் இல்லைங்க, நல்ல நண்பர்கள் அமைவதும் வரம் தான். நன்றி தோழர்களே. எங்களுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு தவறான தகவல்களை கொடுக்கக்கூடிய வியூஸ்க்காகவும் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ்க்காகவும் யூடியூப் போடுற வீடியோவை முழுமையாக நம்பி நீங்கள் வரப்போகிற தேர்வுகளை கை நழுவ விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.